ஓணம் கொண்டாட்ட புகைப்படங்களை ஷேர் பண்ணி ஃபேன்ஸ கவர்ந்துகிட்டு வராங்க நிவேதா தாமஸ். ஜில்லா, பாபநாசம், தர்பார் படங்கள்ல நடிச்சு ஃபேமஸான நிவேதா லாஸ்டா தெலுங்குல நடிச்ச முப்பத்தஞ்சு படம் மூலம் விமர்சன ரீதியா ரொம்ப பாராட்ட பெற்றாங்க. கேரளாவை பூர்வீகமாக கொண்ட நிவேதா தாமஸ் சமீபத்துல ஓணம் பண்டிகைய ரொம்ப உற்சாகத்தோட கொண்டாடி இருக்காங்க போல. இந்த போட்டோஸ இன்ஸ்டால ஷேர் பண்ண லைக்ஸ் அள்ளுது. ஓணம் பண்டிகைக்கு வகை வகையான விருந்து, சூப்பரான கொண்டாட்டத்துல இருந்து மீள்வதற்கே ரெண்டு நாள் ஆயிடுச்சுன்னு உற்சாகத்தோட நிவேதா போஸ்ட் போட்டிருக்காங்க.
சினிமாவுல மகன் அடுத்தடுத்து விருதுகளை வாங்க இயக்குனர் விக்ரமன் நெகிழ்ந்துட்டு இருக்காரு. இயக்குனர் விக்ரமனின் மகன் Vijay கனிஷ்கா ஹிட்லிஸ்ட் படத்துல நடிச்சு பாராட்டு மேல பாராட்டு பெற்றுட்டு வராரு. சமீபத்துல துபாயில நடந்த சைமா விருது விழாவுல சிறந்த புதுமுகம் விருதை கொடுத்திருக்காங்க. வியாபார ரீதியில ஹிட்லிஸ்ட் படம் வெற்றி அடையாவிட்டாலும் மகனின் உழைப்புக்கும் திறமைக்கும் கிடைத்த விருது பெரும் மகிழ்ச்சியை தருவதா விக்ரமன் நெகிழ்ந்திருக்காரு. ஹிட்லிஸ்ட் படத்திற்காக மூன்று விருதுகளை Vijay கனிஷ்கா வாங்கியிருப்பதாகவும் படத்தை பார்க்காதவங்க ஓடிடியில ஹிட்லிஸ்ட் படத்தை பார்க்குமாறும் விக்ரமன் பதிவிட்டிருக்கார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.